தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லக்ஷ்மணன் நேரலையில் இணைகிறார். லக்ஷ்மணன், கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கிருஷ்ணவேணி, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கட்சியின் தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மேலும் முக்கிய நிர்வாகிகள் தொடர்ந்து பங்கேற்க இருக்கின்றனர். குறிப்பாக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நடைபெற உள்ளதாகவும் தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் விஜய் மக்கள் இயக்கம் அந்த அந்த நேரத்தில் ஒதுக்கப்பட்ட போஸ்டிங், அதாவது இந்த பொறுப்பாளர்கள் நியமனமானது தற்போது வரை நீடித்து வருவதாகவும், மேலும் இந்த தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்க பிறகு அந்த போஸ்டிங், அதாவது இந்த பொறுப்பாளர்கள் குறித்து எந்த அறிவிப்பும் வரவில்லை. கடந்த ஒரு மாதங்களாக இந்த பொறுப்பாளர்கள், அதாவது புதிய பொறுப்பாளர்கள் நியமனமானது தீவிரமான முறையில் நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது முதல் கட்டமாக இந்த பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில்தான் கட்சி நிர்வாகிகளை தொடர்ந்து முக்கிய பொறுப்பாளர்களை இன்று சந்தித்து அவர்களுக்கு இந்த பொறுப்புகள் வழங்கும் பணி, அதாவது மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகள் வழங்கும் பணியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. முதல் கட்டமாக இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த பொறுப்பாளர்கள் நியமிப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, கோவை, சேலம், திண்டுக்கல் உள்ளிட்ட இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த முக்கிய நிர்வாகிகள் தற்போது வருகை புரிந்துள்ளனர். அவர்களுக்கு மட்டுமே இந்த பொறுப்பானது தற்போது வழங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள் பொறுத்தவரையுமே நூறு மாவட்டங்களாக பிரித்து அதற்கு பொறுப்புகள் வழங்கும் பணியானது தற்போது தீவிரமான முறையில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தான் முதல் கட்டமாக இருபது மாவட்டங்களுக்கு இன்று அந்த பொறுப்பாளர்கள் நியமனமானது நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அடுத்த நான்கு நாட்களுக்கு ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இருபது மாவட்டங்கள் ஒரு நாள் என ஐந்து நாட்களுக்கு நூறு மாவட்டங்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த பொறுப்பாளர்கள் வழங்கும் பணியானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பு என்பது குறித்தும் அவர்களிடம், அதாவது இந்த தேர்வு செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர்களிடம் அவர்களிடம் கட்சியின் தலைவர் விஜய் நேரடியாக பத்து முதல் இருபது நிமிடங்கள் வரை அவரிடம் நேரடியாக கலந்துரையாடல் நிகழ்ச்சியானதும் தற்போது தனிப்பட்ட முறையில் நடைபெற இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் பார்த்தோம் என்றால் இன்று காலை ஒன்பது மணி முதலே கட்சி நிர்வாகிகள், அதாவது இருபது மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே வருகையான சற்று தற்போது அதிகரித்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கட்சியின் தலைவர் விஜய் இந்த பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திற்கு வந்து அவர்களிடம் நேரடியாக கலந்துரையாடி மேலும் இந்த கட்சி பணிகள் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுக்கு அறிவுறுத்தலானது வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு ஒரு வருடம் முடிந்து இந்த இரண்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி இரண்டாம் தேதி இரண்டாம் வருடம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பணிகளும் மேலும் அதற்கான நிகழ்ச்சிகள் ஏதேனும் செய்யலாமா, எந்த பகுதியில் செய்தால் நான் சிறப்பான முறையில் அமையும் என்ற பல்வேறு நடவடிக்கைகள் குறித்தும் இந்த சிறப்பு செயலாளர்கள் கூட்டமானது நடைபெற இருப்பதாகவும் தற்போது தகவலாகி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பொறுத்தவரையுமே அடுத்த நான்கு நாட்கள் நடைபெறக்கூடிய நிலையில் மேலும் கட்சி பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சி பணிகள் குறித்தும் மேலும் அடுத்த கட்ட பணிகள் குறித்தும் ஓராண்டு மட்டுமே இந்த தேர்தலுக்கு இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், மேலும் கட்சிகளை வலுப்படுத்துவது குறித்தும் மேலும் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்பது குறித்தும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்தும் பேச உள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் நடைப்பயணம், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தலைவர் விஜய் நடைப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாலும் அந்த நடைப்பயணம் குறித்தும் மேலும் இந்த கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசனை கூட்டம் நடத்துவதாகவும் மேலும் இந்த பொதுமக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளார்கள் இந்த ஆட்சியினால், அவர்களுக்கு எந்த முறையில் நேரில் சந்திப்பது, மேலும் அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பது குறித்தும் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கிருஷ்ணவேணி.